Hello friends, welcome to Latha vin Samayal. இன்றைக்கி Home made மசால் பொடி எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இந்த மசால் பொடி சாம்பாருக்கு, புளிக்குழம்பு, எல்லா புளிக்குழம்பும் வச்சுக்கிறலாம். மீன் குழம்பு, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு எல்லாத்துக்குமே இந்த ஒரு பொடி தான். எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு அரை கிலோ மல்லி எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்துக்கிறணும். கொஞ்சமாக சேர்த்துக்கிறலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்துக்கிறணும், கருக விடாமல். வறுத்தாச்சு. மல்லி அப்படியே தொட்டால் சூடாக இருக்கணும், அந்த அளவுக்கு வறுத்தா போதும். மாற்றி வச்சிடலாம். மீதி இருக்கிற வரமல்லியையும் வறுத்துக்கிறலாம். அப்போ அதை பாதி போட்டேன், இப்போ பாதி. மல்லியை வறுத்தாச்சு. இப்படி ஒரு தட்டில் ஆற வச்சுக்கிறணும். ஜீரகம் ஒரு நூற்றம்பது கிராம், அதையும் எடுத்து வறுத்துக்கிறணும். அரை கிலோ மல்லிக்கு அரை கிலோ வரமிளகாய் சரியாக இருக்கும். நூற்றம்பது கிராம் ஜீரகம் வறுத்தாச்சு. சோம்பு ஐம்பது கிராமு, வெந்தயம் இருபத்தஞ்சி கிராமு. இது கம்மியாக தான் சேர்க்கணும், இல்லாட்டினா கசப்படிக்கும். வெந்தயம் லேசாக கலர் மாறணும். மிளகு ஐம்பது கிராம், கடலைப்பருப்பு நூற்றம்பது கிராம். இப்படி எல்லா ஜாமானையும் வறுத்து வச்சுக்கிட்டோம்னா பொடி ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். அதுக்காக தான் வறுத்து போடுறது. லேசாக கலர் மாறணும், அது வரைக்கும் வறுத்துக்கிறலாம். மாற்றி வச்சுக்கிறணும். நூற்றம்பது கிராம் துவரம் பருப்பு எடுத்துக்கிறணும், அதையும் வறுத்துக்கிறலாம். கடுகு இருபத்தஞ்சி கிராமு, அதை ஒரு நிமிஷம் வறுத்துக்கிறலாம். கடுகு வந்து சிடு சிடுன்னு ஒரு சவுண்டு கேட்கும், அது வரைக்கும் வெடிக்கிற மாதிரி ஒரு சவுண்டு கேட்கும், அது வரைக்கும் வறுத்துக்கிறணும். கடுகும் கம்மியாக தான் சேர்த்துக்கிறணும். உளுந்து ஐம்பது கிராம் சேர்த்துக்கிறலாம், அதையும் நல்லா வறுத்துக்கிறணும். பச்சரிசி ஒரு கால் கிலோ சேர்த்துக்கிறலாம், அதையும் வறுத்துக்கிறணும். கசகசா அதை ஒரு இருபது கிராம் எடுத்து வச்சிருக்கேன், அதை லேசாக வறுத்தா போதும், ரொம்ப வறுக்க வேண்டாம். கட்டி பெருங்காயம் இருபத்தஞ்சி கிராம் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே வறுத்து எடுத்துக்கிறலாம். வறுத்தாச்சு. ஒரு கை நிறைய கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன், அதையும் வறுத்துக்கிறணும். வறுத்தாச்சு. எல்லாத்தையும் வறுத்தாச்சு. இப்போ வரமிளகாயே நல்லா வெயில காய வச்சு எடுத்துக்கிறணும். வறுத்ததெல்லாம் நல்லா ஆறட்டும். அரைக்க போகும்போது கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறலாம். ரைஸ் மில்லில் அரைச்சிட்டு வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ரைஸ் மில்லில் கொடுத்துட்டு அரைச்சிட்டு வந்தாச்சு.